ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தியானிகா பேசுகிறேன். நான் உங்களில் ஒருவர், நான் உங்களின் தோழி. நாங்கள் இன்றைக்கி உங்களுக்காக ரொம்ப சூப்பரான டாபிக் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ராபெரியோட நன்மைகள் தீமைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் சொல்ல போகிறதில்ல, தாரிகாவும் துளிக்காவும் தான் சொல்ல போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம Iyarkai Amutham ஃபேமிலிஸ் எல்லாரும் வீடியோஸ் பார்க்குறீங்க. அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் கீழே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும். அதை அழுத்துனீங்கன்னா டிங்குன்னு ஒரு சவுண்டு வரும். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு இந்த Iyarkai Amutham ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணிங்கன்னா உங்கள் ஆதரவோடு இந்த Iyarkai Amutham ஃபேமிலிஸ் வந்து மென்மேலும் வளரும். இந்த தியானிகா வந்து உங்களுக்காக சூப்பரான கண்டென்ட்லாம் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருப்பேன். நீங்களும் ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. என்ன தாரிகா, வீட்டில் சும்மா தானே இருக்க, என் கூட மார்க்கெட் பக்கம் வரியா? நீ என்ன அடிக்கடி மார்க்கெட் பக்கம் போயிட்டுருக்க, என்னதான் விஷயம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. சாப்பிட்ட ஃப்ரூட்ஸே சாப்பிட்ட மாதிரியே இருந்துச்சா, புதுசாக ஏதாவது ஃப்ரூட்ஸ் வாங்கி சாப்பிட்லான்னு பார்த்தேன். என்ன தோணுச்சுன்னா என் மைண்டில் ஸ்ட்ராபெரி ஃப்ரூட்ஸ் தான் தோணுச்சு. சரி அதை வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம் அப்படின்ட்டு வாங்கலான்னு போகிறேன். அதான் சரி நீ வீட்டில் சும்மா தானே இருக்க, அதான் உன்னையும் கூட்டிகிட்டு போகலாமேன்னு கேட்டேன். வரதந்தா வா. நான் யார் சும்மா இருக்கேன்? நம்ம Iyarkai Amutham ஃபேமிலிஸ்க்கு இந்த ஸ்ட்ராபெரியோட நன்மைகள் தீமைகளை சொல்லலான்னு இருந்தேன். நீயும் அந்த ஸ்ட்ராபெரி பற்றி தான் இப்போ பேசுகிற. வா, ரெண்டு பேரும் சேர்ந்து நன்மைகள் தீமைகளை சொல்லலாம். ஆமாப்பா, இந்த ஸ்ட்ராபெரியோட நன்மைகள் தீமைகள் நம்ம இது வரைக்கும் வீடியோ போட்டதில்லை. இப்போ நம்ம Iyarkai Amutham ஃபேமிலிஸ்க்காக இதோடைய நன்மைகள் தீமைகளை ரெண்டு.
ஹை ஜாலி, என்னை பற்றி இந்த Iyarkai Amutham ஃபேமிலிஸில் சொல்ல போகிறாங்க. என்னோட நன்மைகள் தீமைகளை நானே சொல்லலான்னு பார்த்தா தாரிகாவும் துளிகாவும் சேர்ந்து உன்னோட நன்மைகள் தீமைகளை நீயே சொல்லிட்டா எப்படி, நாங்கள் தான் சொல்லுவோம்னு சொல்லிட்டு ஒரே அடம் பிடிக்கிறாங்க. அதனால நம்ம Iyarkai Amutham ஃபேமிலி சப்ஸ்கிரைபர் எல்லாரும் தாரிகாவும் துளிகாவும் சொல்கிறத நல்லாவே கேட்டுக்கோங்க. என்னோட நன்மைகள் தீமைகளை தெரிஞ்சாதான் என்ன சாப்பிடும் போது உங்களுக்கு முழுசா சத்துக்கள் கிடைக்கும், உடல் ஆரோக்கியமும் பெரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் துளிகா பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஸ்ட்ராபெரியோட நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தாரிகா பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஸ்ட்ராபெரியோட தீமைகளை பற்றி பார்க்க போகிறோம்.
நம்ம சேனலில் ஸ்ட்ராபெரியோட நன்மைகள் தீமைகள் சத்துக்கள்லாம் சொல்ல போகிறோம். இப்போ வந்து ஸ்ட்ராபெரி என்ன சொல்லுது, என்னோட நன்மைகள் தீமைகளை நாங்கள் தான் சொல்லுவோம், நான் தான் சொல்லுவேன் அப்படின்னு எங்ககிட்ட வந்து சண்டை போடுது. அதை எப்படி நாங்கள் விட்டு கொடுக்க முடியும்? ஸ்ட்ராபெரியோட நன்மைகள் சொன்னால் யாருக்காவது கேட்க பிடிக்குமா? நாங்கள் சொன்னாவது கொஞ்சமாக காது கொடுத்து கேட்பீங்க. அதனால வாங்க ஸ்ட்ராபெரியோட சத்துக்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ஸ்ட்ராபெரியில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து vitamin C, vitamin A, vitamin K, calcium, folic அமிலம், இரும்பு சத்து, பாஸ்பரஸ், அயோடின், பொட்டாசியம் இந்த சத்துக்கள்லாம் வந்து ஸ்ட்ராபெரியில் அதிகமாகவே இருக்குது. இந்த ஸ்ட்ராபெரியை நமக்கு சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரித்து தரும். கண்ணுக்கும் ரொம்பவே நல்லது. ஃப்ரஃபி ரேடிக்கலால் ஏற்படும் பாதிப்புலேருந்து கண்ணை பாதுகாத்து கொடுக்குது. உடல் எடையை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்ட்ராபெரி பழத்தை சாப்பிட்லாம். இதய ஆரோக்கியத்தையும் நமக்கு மேம்படுத்தி தரும். மூளையோட செயல்பாட்டை வந்து நமக்கு அதிகரிச்சும் கொடுக்கும். இப்போ ஸ்ட்ராபெரியோட நன்மைகள் பார்த்துருப்பீங்க, தீமைகள் என்னென்னு பார்க்கலாம். இந்த ஸ்ட்ராபெரியில் பார்த்தீங்கன்னா வந்து பூச்சிக்கொல்லி எச்சங்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்ட்ராபெரியை சில பேருக்கு சாப்பிடும்போது ஒத்துக்காது, அவங்களுக்குலாம் வந்து ஒவ்வாமை நோய் ஏற்படுறதுக்கும் சான்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்ட்ராபெரியை நம்ம அதிகமாக சாப்பிட்றதுனால இரைப்பை பிரச்சனை, ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படலான்றாங்க. எதுவாக இருந்தாலுமே அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. ஓரளவுக்கு எதுவாக இருந்தாலும் சத்துக்களை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வரணும். அப்படி எடுத்துகிட்டு வரும்போது நம்ம உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும், நல்லபடியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழலாம். எப்படி ஸ்ட்ராபெரி, உன்னை பற்றி நாங்கள் எவ்வளோ அழகாக சொன்னோம், நீ சொல்லியிருந்தால் எடுபட்டுருக்குமா?
என்னை பற்றி நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப அழகாகவே சொன்னீங்க. நான் சொல்கிறத விட ரொம்ப சூப்பராகவும் சொன்னீங்க. இப்போ Iyarkai Amutham ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே என்னோட நன்மைகள் தீமைகள்லாம் நல்லாவே தெரிஞ்சிருக்கும்.
இந்த ஸ்ட்ராபெரியோட சத்துக்கள், நன்மைகள், தீமைகள்லாம் நல்லாவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் உங்களுக்கு இந்த ஸ்ட்ராபெரியோட சத்துக்கள், நன்மைகள், தீமைகள் எல்லாமே சொல்லியிருக்கோம். வீடியோவை நல்லா தெளிவாக உத்து கவனிங்க. கவனிச்சாதான் அதோடைய சத்துக்கள் என்னென்ன இருக்குன்னு நல்லாவே தெரியும். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுடன் உங்களுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாரிகா அண்ட் துளிகா. டாடா, பாய் பாய்.